எல்லாருக்கும் வணக்கம். எப்படி வீடியோ பேசுகிறதுன்னு தெரில, எதுலேருந்து ஆரம்பிக்கிறதுனே புரியல. இங்கே எங்கள் ஊரில் ரெண்டு மூணு நாளாகவே கரண்ட் இல்லை. தெரிஞ்சிருக்கும் தூத்துக்குடி திருநெல்வேலிக்கெலாம் என்ன பாதிப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் தூத்துக்குடிக்காரி தான். நினச்சி கூட பார்க்கல இப்படி ஒன்று வந்து நடக்கும், வாழ்க்கையே புரட்டி போடும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ வெள்ளம், பக்கத்து வீ பக்கத்தில் ஆடு மாடுலாம் அவ்வளோ கஷ்டம். நான் எந்த எப்போவுமே நான் இதெல்லாம் பார்த்ததில்ல. நான் அழுது சென்டிமெண்ட் ஆக்க விரும்பலை, அழவும் கூடாதுன்னு தான் நினச்சிட்ருக்கேன். பட் ஆனால் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு சாங் போட்டு என் எங்கள் ஊரில் எவ்வளோ தண்ணி இருந்துச்சு அப்படின்னு காமிக்கேன். நான் பிறந்ததுலேருந்து இவ்வளோ நாள் எங்கள் ஊருக்கு இப்படி வெள்ளம் வந்ததே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்படி இயற்கை மாறும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. தயவு செஞ்சு எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க. ஸ்வெட்டர்ஸ்லாம் நைட்டு போட்டுட்டு தூங்குங்க, சாக்ஸ்லாம் போட்டுக்கோங்க. ஏன்னா பெரியவங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். பெரியவங்கள ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, குழந்தைங்கள பார்த்துக்கோங்க. எங்கள் ஊருக்கு இந்த நிலமை, நாங்கள் சீக்கிரமே மீண்டு வந்துடுவோம். நிறைய நிறைய வீடியோஸோடு உங்களை பார்ப்பேன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட்டில் ப்ரே பண்ணிக்கோங்க எங்கள் எல்லாத்துக்குமே. தூத்துக்குடி திருநெல்வேலி நாங்களாம் இப்போ சேஃபாக இருக்கோம், அதனால தான் வீடியோ போட்டிருக்கேன். நாங்களாம் இப்போ சேஃபாக தான் இருக்கோம். சேஃபாக இல்லாதவங்களுக்கு திருச்செந்தூர் சைடெலாம் சேஃபாகவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பயமாக இருக்குது ரொம்ப. திருச்செந்தூர் ஸ்ரீவைகுண்டம்லாம் ரொம்ப சேஃபே இல்லை, ரொம்ப பயமாக இருக்குது. தயவு செஞ்சு ப்ரே பண்ணிக்கோங்க. எங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணலைனாலும் சின்ன சின்ன உயிரினங்களுக்காண்டி அதை ப்ரே பண்ணிக்கோங்க. Thanks.